இந்த கலியுகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் ஜாஸ்தி, அதுக்கு தகுந்த மாதிரி கோயில்களும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நாம் கோயிலுக்கு போகிறோம், நம்முடைய தலைமுறைகள் கோயிலுக்கு போகிறாங்களா? இது நிறைய பேர் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ பொதுவாகவே என்ன சொல்லிடுறாங்கன்னா, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பையனுக்கு இந்த parigaram பண்ண சொன்னாங்க, அவன்லாம் கோயிலுக்கு வரமாட்டாமா, அதனால நான் போய் parigaram பண்ணுறேன். பொண்ணுக்கு எக்ஸாமு, அவள் பாஸ் பண்ணணும், அவள் படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு இந்த இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து கோவிலில் விளக்கேற்றுறேன். இப்படி நிறைய பேர் செய்கிறது உண்டு. இன்னும் ஒரு சிலர், இல்லைம்மா கோயிலுக்கு வந்தால் நிம்மதியாக உட்கார கூட விட மாட்டாங்கம்மா, பசங்க இருந்தாங்கன்னா போகலாம் போகலாம் போகலான்வாங்க, அதனால நான் மட்டும் வந்துட்டேன். இப்படி சமீபமாக நாம் சொல்கிறது உண்டு. நாமளே கூட அப்படி தான் செய்கிறோம். கோயிலுக்கு போனால் அமைதியாக இருக்கணும், நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் வருவேன், நீயும் கொஞ்ச நேரம் உட்காரு அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு, நீ கோயிலுக்கு வந்தீங்கன்னா என்னை தொல்லை பண்ணுவ, அதனால் நீ வீட்லேயே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் நம்ம முடிவு பண்ணுறோம் இல்லையா? குழந்தைகள் மத்தியில் பக்தியை வளர்க்கக்கூடிய நாமளே, பக்தியை வளர்க்க வேண்டிய நாமளே குழந்தைகளினுடைய பக்திக்கு தடை போடுற ஒரு சூழல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உருவாயிடுச்சு. அது அவங்களுக்கு சௌகரியமாகவும் போயிடுச்சு. இது உண்மை, யாரும் இல்லைன்னே சொல்ல முடியாது. ஒரு சில பிள்ளைகள் போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, நான் அதையும் குறை சொல்லலை. ஒரு சிலருக்கு சொல்கிறேன், நம்முடைய தனிப்பட்ட ஒரு விஷயம் பாதிக்கப்பட்டுடக்கூடாது அப்படின்றதுனால நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் பரவாயில்ல, நம்ம சாமி கும்பிட்ட காலம்லாம் வந்து எவ்வளவோ காலம் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. நமக்கு வந்து கோயிலில் அமர்ந்து தான் நாம் வந்து நம்மளுடைய பக்தியை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற நிலையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறவும் ஆரம்பிச்சாச்சு. மனசுக்குள்ளவே நாம் ஒரு கடவுளை நினைக்கிறது, ஏதாவது நாமாக்களை சொல்கிறது, இதெல்லாம் வந்து நமக்குள்ளவே பழக்கப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு நாம் கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில் வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறது, இந்த சாமி எப்படி கும்பிடணும், முதல்ல எந்த சாமி கும்பிடணும், இதெல்லாம் வந்து நாம் பழக்கப்படுத்தக்கூடியது, இதெல்லாம் வந்து நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். ஆனால் நாமளே அதை செய்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக நாம் குழந்தைகளுக்கு அதை நாம் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. நமக்கு வந்து அங்கே நிம்மதி இல்லாமல் போயிடும், நமக்கு வந்து அங்கே வந்து ஒரு மன அமைதி இல்லாமல் போயிடும். பசங்க வந்தாங்கன்னா தொல்லை பண்ணுவாங்க, பசங்க வந்தாங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம்னுவாங்க, அதனால நான் பசங்களை கூட்டிகிட்டு வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நானே கேட்டிருக்கேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய அம்மா வந்து